வாங்க, வாங்க, வாங்க. மெதுவா, மெதுவா.
அப்புறம் பேசு.
போதும், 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 போதும்.
சின்ன ரிக்வெஸ்ட், கூடலூர் பந்தலூர்லேருந்து வந்திருக்கிற மகளிர் அணி தலைவியாக பொறுப்பெடுக்கிறாங்க. அவங்க சார்பாக இன்னைக்கு ஒரு பொன்னாடை வந்து நம்ம தேசிய தலைவர் நிறுவனர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கணும் கேட்டிருக்காங்க. அவங்க இப்போ அணிவிப்பாங்க. அவங்கள வருகன்னு சொல்லி கேட்கிறோம் ஐயா அவர்கள். அதே போல கூடலூரிலிருந்து தலைவர் சுப்பிரமணியன் அவர்கள், தேசிய செயலாளர் எங்க ஐயா அவர்கள் தயவுசெய்து முன்னாடி வந்து தயவுசெய்து கேட்கிறோம். இது இவ்வளோ தூரம் டெல்லியிலேருந்து வந்திருக்கீங்க, நாங்கள் வந்து ஐயா உங்களுக்கு கனப்படுத்தணும், தயவுசெய்து. இல்லை, அது போய். இப்பொழுது அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு, மகளிர் துறை அனைவர்களுக்கும் நாங்கள் தேசிய நன்றி சொல்கிறோம்.
காவல்துறை அனைவருக்கும் நன்றி செலுத்துகிறோம். இப்ப இந்த நிகழ்ச்சிக்காக நன்றி, இப்ப நன்றி உரை அல்ல, ஏன்னா நாங்க நிகழ்ச்சி, ஏன்னா மழையின் காரணமாக இப்போ ஐயா அவர்கள் நம்ம பல இன்னல் மத்தியில அவருக்கு அடிக்கடி வெளிநாட்டுக்கு போகிறதுனால நான் ஒரு சின்ன ஐயா தயவுசெய்து எங்களுக்காக வரணும்னு சொல்லி எங்க தேசிய தலைவரை கேட்டுக்கொண்ட நிமித்தம் வந்து அவர் ஐயாவுக்கு பேசுனாங்க. நான் வந்து ஆக்சுவலாக புரோட்டோகால் பொறுக்காக ஐயாவிட்ட நான் பேச முடியாது. ஏன்னா எனக்கு தேவையானா என்னுடைய குறைகள் தேசிய செயலாளர் தான் பேச முடியும். அதுதான் உண்மை. ஆகையினால இப்ப ஐயா அவர்கள் இருவரும் சேர்ந்து வாகனத்தை, நம்ம தேசிய நுகர்வோருடைய வாகனத்தை திறப்பு விழாவுக்கு வந்து உங்களை வாழ்க்கையை இப்ப ரிப்பன் கட்டி பொதுச் செயலாளர் அவர் பார்க்கணும்னு அன்னை
மணிகண்டன் எந்த ஊர்ல தம்பி?
இங்க
ஆம்புலன்ஸ் டிரைவர்.
அன்னை மாதமால்
நீங்க தான்
வந்திருக்காரா?
இந்த ஜேசர்.
கூப்பிடுறாங்க இப்பதான். அன்னை மாதம்மாள் கல்லூரி ஐயா உங்களுக்கு தெரியாது. நம் தேசிய பொதுச் செயலாளர் மட்டுமல்ல, ஒரு கல்லூரியுடைய 18 கல்லூரிக்கு ஒரு ப்ரொஃபஸர் யாரு நம்ம தேசிய செயலாளர். அது அசல் சொல்லலை. இன்றைக்கு ஒரு நம்மளுக்கு உதவிகரமா ஒரு காலேஜே அது உதவிகரமா நின்று இருக்காங்க நம்மளுக்கு. அதனால இன்னும் அதை மறக்க முடியாது.